இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஒரு முக்கியமான ஆய்வாளர்களிருந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா தரப்புல இருந்து ஏன் இப்போது சமாதானத்துக்கு ஏமன் இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாவே, முழுக்க முழுக்க அமெரிக்கா தொடர்ச்சியாக ஏமன்ட்ட வாங்கின அடியும் ஏமனை சமாளிக்க முடியாத ஒரு நிலைமையும் தான் அப்படிங்கிறது நமக்கு முதல் கட்டமாக தெரிஞ்சிருந்தாலும் இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்கு காரணம் கூட சவுதியும் யூஏயும் தான். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, சவுதிட்டையும் யூஏஇட்டையும் சொல்லி நீங்கள் ஏமன் மேலே தரை வழியை வந்து தொடங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மாசமாவே நிறைய வேலையை முன்னெடுத்திருந்தாங்க. நம்ம இது பற்றி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, சவுதியும் யூஏயும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஏமன் மேலே வந்து தரைவழி தாக்குதலை தொடங்கினாங்க. எப்படி தொடங்கினாங்கன்னா, அந்த எல்லை ஓர பகுதியில் வந்து தொடங்கினாங்க. அந்த எல்லை ஓர பகுதியில் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏமனுடைய எல்லை ஓர பகுதியில் அங்கே வந்து இப்போ ஏமனை வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஹவுதீஸ் இருக்காங்களா, அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடு பகுதியில் முக்கியமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லை ஓர பகுதியில் இருக்கவங்க யாராக இருப்பாங்கன்னா, யூஏஇயுடைய கூட்டுப்படையில சேர்ந்த ஒரு இராணுவமாக இருந்தாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, எல்லை ஓரத்தில் நம்ம தாக்குதல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஏமனுடைய எல்லை ஓரத்தில் ஒரு பக்கம் யார் இருப்பாங்கன்னா யூஏஇ இருப்பாங்க, இன்னொரு பக்கம் யார் இருப்பாங்கன்னா சவுதி இருப்பாங்க. அவங்களுடைய கூட்டுப்படைகளை அனுப்பி தாக்குதலை ஆரம்பிங்க, ஆரம்பிச்சு ஹுதைதா போட்ட பிடிங்க, அதுக்கப்புறம் சனாவை கைப்பற்றுங்க அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய இன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்துச்சு. இதுக்காகத்தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அமெரிக்கா தொடர்ந்து வந்து பார்த்தா சவுதிக்காகட்டும் யூஏஇக்காகட்டும் நிறைய கட்டளைகளை வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் வந்து போயிட்டு இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகலைங்கிறது நமக்கு தெரியும். அதுலேருந்து எத்தனையோ பேர் வந்தாங்க, பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இந்த ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் அப்படிங்கிறது இந்த செங்கடல்ல வந்து கப்பல்களை ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் முடக்குறாங்க, அதை நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு போட்ட ஒரு டீம் தான் ப்ராஸ்பர்ட்டி கார்டியன். அதில் எல்லாரும் போயிட்டு கடைசியாக வந்து பார்த்தா அமெரிக்கா பிரிட்டானியாவும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து கடல் ரீதியாக தாக்குதலை செய்து போர்க்கப்பல்ல இருந்து அவங்கள தடுக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணிருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தரைவழியில நுழைஞ்சிருங்க அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணும் போதே ஏமன் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இரண்டு நகரங்களை கைப்பற்றியிருக்கோம், யூஏஇக்கு சொந்தமான அந்த எல்லை ஓரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நகரங்களை கைப்பற்றியிருந்தாங்க. ஏன்னா ஏமனுக்கு ஏற்கனவே தகவல் தெரிஞ்சிருந்துச்சு, தரைவழியில தாக்குதல் வரப்போறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்த்து தான் எல்லைகள்ல ரொம்பவே ஆட்களை குவித்து வச்சிருந்தாங்க. அவங்களே வந்து காசாக்குள்ள கூட வந்து சண்டை போடுற அளவுக்கு தான் ஏமன்ல இருக்கக்கூடிய படைகள் இருந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா காசால இருக்கக்கூடிய ஆட்களை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமான போராளிகளை கொண்டவங்களாக ஏமன் தான் இருக்கிறாங்க. அந்த ஆச்சரியமான தகவல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லை ஓரங்கள்ல எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த சவுதியை யூஏஇ எப்படி இருந்தாலும் துரோகிக தான். அவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சியா கொள்கை இருக்கக்கூடிய ஈரானோடும் அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஏமனோடும் பெரும் போட்டி இருக்கு. சவுதியும் யூஏஇயும் அமெரிக்காட்ட கூட ஒத்து போவாங்க, இஸ்ரேல்கிட்ட கூட ஒத்து போவாங்க, கண்டிப்பா ஏமன் டீம் ஈரான் டீம் ஒத்து போக மாட்டாங்க. ஆனா வேற வழி இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப காசா விஷயத்துல ஊரே வந்து என்ன பண்ணுது, நாடே காரி துப்புது. நாம வந்து முஸ்லீம் நாடா இருந்தா கத்து கண்டுக்க மாட்டேங்கிறோமே, சியா கொள்கை உள்ளக்கூடிய அவங்க கூட வந்து சப்போர்ட் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு தான் வேற வழி இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்காக அப்பப்போ நாங்க சமாதானமா போறோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஏற்கனவே ஏமன்ட்ட கடினமான ஒரு அடியை வாங்கிட்டு தான் அதை சமாளிக்க முடியாம தான் சவுதி வந்து ஏமன்ட்ட ஒரு சமரசத்துக்கு முன்னாடி போயிருந்தாங்க. இப்ப பார்த்தா அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு அப்பப்ப தரைவழி தாக்குதலை எடுக்கிறாங்க. வான் தாக்குதலையும் வந்து பாத்தீங்கன்னா சவுதியிலிருந்து ஏமன் மேல கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பண்ணி பாக்குறாங்க, தரைவழிக்குள்ள நுழைஞ்சு பாக்குறாங்க. நுழையிற நேரத்துல இருக்கக்கூடிய அந்த எல்லையோரத்துல இருக்கக்கூடிய படைகள் வந்து யுஏஇ உடைய கூட்டுப்படைகள்ல சேர்ந்திருந்தாங்க. ஆனா சேர்ந்திருந்தவங்க இப்ப என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, போன வாரம் நாங்க இனிமேல் என்ன பண்றோம்னா ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸ்க்கே நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறதை ஏமனுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டு இராணுவ படையை அனௌன்ஸ் பண்ண. அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு யுஏஇ கூட்டுப்படைகள்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் வந்து சாஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னி எங்களால தரைவழியை தொடங்கவே முடியாது, இதுவரையும் நாங்க தொடங்கிடுவோம்னு நினைச்சோம். அப்பப்ப நான் என்ன பண்ணாங்கன்னா இரவு நேரங்கள்ல வந்து தாக்குதலை செஞ்சாங்க. அந்த தாக்குதல்ல வந்து திருப்பி அடி வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சவுதியும் யுஏயும் பின்வாங்கிட்டு இருந்தாங்க. அதுலதான் ஒரு தடவை என்னாச்சுன்னா இரண்டு கிராமத்தையவே என்ன பண்ணாங்க, ரெண்டு ஏரியாவை வந்து எல்லையோரத்துல யுஏஇ வந்து ஏமன்ட்ட இழந்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா யுஏஇ பெருமையெல்லாம் சொல்லிக்க முடியாது. அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரியான சில தகவல்லாம் இந்த எல்லையோரத்துல இழக்கக்கூடிய தகவலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா யுஏஇ தரப்புல இருந்து மறைச்சாங்க. ஆனா ஏமன் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க, நாங்க வந்து யுஏஇ உடைய இரண்டு கிராம ஏரியாக்களை வந்து கைப்பற்றிருக்கோம் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து பொறுத்து பொறுத்து என்ன பண்ணாங்க, மாசத்துக்கு ஒரு தடவை தாக்குதலை செஞ்சு பார்த்தாங்க. இப்ப கடைசியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய கூட்டுப்படைகள்லாம் ஹவுதீஸ்க்கு சப்போர்ட்டா மாறினதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு சவுதியும் யுஏஇயும் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நீங்க வந்து போர்க்கப்பல்லையே அடி வாங்கிட்டு இருக்கீங்க, பத்தாவதுக்கு எங்களை வேற தரைவழியில வந்து என்ன பண்ணிட்டீங்க, தாக்குதலை ஆரம்பிக்க சொல்லிட்டீங்க, உங்களாலேயும் சமாளிக்க முடியல எங்கனாலையும் சமாளிக்க முடியல, பேசாம இங்க சமாதானத்துக்கு போறதுதான் வந்து முக்கியம், இதுக்கு மேல நாங்க தரைவழி செய்ய விருப்பம் இல்லைங்கிறதை வந்து சவுதியும் ஏமனும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப சவுதி ஏமனும் இனி தரைவழிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை தெரிந்ததுக்கு பிறகுதான் அமெரிக்கா சமாதானத்துக்கு போயிருக்கிறதாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கு. அதுல முக்கியமாக இராணுவத்தை சேர்ந்தவங்களும் ஒரு ஆய்வாளருமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல கடந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமா வந்து ஏமனோட சமாதானத்துக்கு போனாலும் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா ஏமனுடைய தலைநகரத்துல நிறைய இடத்துல பொதுமக்களை தாக்குனாங்க. நம்ம பார்த்திருப்போம், ஹுதைதா போட்ட தாக்குனாங்க, அங்க நிறைய இடத்த வந்து தாக்குனாங்க. அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி. இஸ்ரேல் தாக்குனது வேற கணக்கு, இஸ்ரேலை வந்து ஏமன் அடிச்சாங்க, அதுக்கு பதிலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஏமன் அடிச்சாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆனா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய தாக்குதல் பண்ணாங்க. அதுவும் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா பங்கர் பிளாஸ்டர்லாம் போட்டு நிறைய பேர்த்த கொத்து கொத்தா இறந்தாங்க. போன வாரம் வரையும் அந்த செய்திகள் தான் வந்துட்டு இருந்துச்சு. கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ நபர்கள் வந்து பார்த்தா ஏமன்ல இறந்தாங்க.
அப்படி தாக்குதலை பண்ணிட்டு ஏன் போன வாரம் சமாதானத்துக்கு போனாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அப்படி தாக்குதல் பண்றதுக்கு காரணமே சவுதி தானாமா. நாங்கள் தரைவழிக்கு போகணும்னா நீங்கள் வான்வெளியில அவங்களுடைய பன்னெண்டு தலைவர்களை அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பன்னெண்டு தலைவர்கள் அவங்களுடைய லொக்கேஷனை டீட்டெயிலாக கொடுத்ததே சவுதியாமா. சவுதி வந்து அமெரிக்காவுக்கு அந்த பன்னெண்டு தலைவர்கள் இந்த தலைமைகளை நீங்கள் அழிச்சிட்டு அவங்களுடைய ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் அழிச்சிட்டா முடிஞ்சு, நாங்கள் தரைவழியை ஆரம்பிச்சிருவோம்னு சொன்னதுக்கு பிறகுதான் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, போன மாதம் ஃபுல்லாக ஒரு மூணு வாரத்துக்கு ஏமனை போட்டு வச்சு செஞ்சாங்க. வச்சு செஞ்சதுல பொதுமக்களும் நிறைய பேர் இறந்தாங்க, நிறைய பொருளாதார பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் சந்திச்சாங்க. ஆனாலும் அதுல என்ன ஒரு செய்தினா, ஏமனே கடைசி அனௌன்ஸ் பண்ணாங்க, எங்களுடைய தலைமைகளை குறி வச்சு தாக்குறதுக்காக நினைச்சிட்டு அவங்க பொதுமக்களை தாக்குனவங்களை தவிர எந்த ஒரு தலைமைகளும் அதுல இறக்கல அப்படிங்கிறதையும் எங்களுடைய ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய எந்த இடத்தையும் அவங்க வந்து நெருங்க கூட இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அமெரிக்கா முடிவு பண்ணாங்க, அப்ப நம்ம அடிச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லையா, அப்ப வேற வழி இல்லை, நம்ம சமாதானத்துக்கு போறதா பெட்டர்னு சொல்லிட்டு தான் அவங்க சமாதானத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப இதுல எல்லாத்துக்கும் காரணமே அங்க சவுதியும் யுஏயும் தான். அமெரிக்கா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்க சொன்னாங்க. ஆரம்பிச்சு பார்த்தாங்க, ரெண்டு மூணு தடவை ஆரம்பிச்சாங்க, எந்த ஒரு பெரிய ரிசல்ட்டும் இல்லை. ஆரம்பிக்கும் போதே பெரிய அடி வாங்கி பின் வந்துட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கொஞ்சம் பயப்படக்கூடியவங்க தான், தொடர்ச்சியால அடிக்க மாட்டாங்க. ஆரம்பிச்சு பார்ப்பாங்க, முன்னேற்றம் இல்லாட்டினா பின்னாடி வந்துருவாங்க. அதுல ரெண்டு கிராமத்தை வேற கை விட்டுட்டு இவங்க வந்திருக்காங்க. வந்ததுக்கு பிறகுதான் என்ன பண்ணிட்டாங்க, நாங்க தகவல் சொல்றோம், அமெரிக்கா நீங்க அவங்கள அடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா ஒரு மூணு வாரம் வான் தாக்குதலை பண்ணியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்களுடைய தலைமைகள் சேஃபா இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அப்புறம் சவுதி சொல்லிட்டாங்களாமா, நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் கொடுத்தோம், உங்களால வந்து தலைமைகளையும் அதே மாதிரி அவங்களுடைய ஆயுத கிடங்குகளையும் அழிக்க முடியலன்னா நாங்க மட்டும் எப்படி தரைவழி செய்யறது, எங்கனால தரைவழியை ஆரம்பிக்கவே முடியாது, ஏன்னா அவங்கள நீங்க நிலை குலைய வச்சா மட்டும்தான் நாங்க ஏமனுக்குள்ள நுழைய முடியும்னு சொல்லிட்டு சவுதியும் யுஏயும் கடைசியா சொல்லிட்டு நாங்க இதுல இருந்து விலகிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு பிறகுதான் அமெரிக்கா பார்த்திருக்காங்க, இனி நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, இதுக்கு மேல பார்த்தா நம்ம போர்க்கப்பல்லாம் என்ன ஆயிடுச்சு, வீணா போயிடுச்சு. ஏன்னா வந்து இவங்க போய் வான் தாக்குதல் செஞ்சனும் பதிலுக்கு அவங்க போர்க்கப்பல்ல இருந்து தானே வான் தாக்குதல் பண்றீங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த போர்க்கப்பலை வந்து வச்சு செஞ்சாங்க. அதுல நம்ம பார்த்துருப்போம், ட்ரூமேன் கப்பல்லாம் ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் இரண்டாவது கப்பலை கொண்டு வந்தாங்க, அந்த கப்பல்லையே அடி வாங்கிட்டு தான் பின் போச்சு அமெரிக்கான்னு சொல்லிட்டு நிறைய விமானங்கள் முதல் கொண்டு சேதமாக ஆரம்பிச்சிருச்சு. விமானம்லாம் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தா நானூறு மில்லியன் ஐநூறு மில்லியன்லாம் இருக்குமாமா. அப்படிப்பட்ட மில்லியனான விமானத்தை இழக்கிறது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு பெரும் நஷ்டம்னு தெரிஞ்சுதான் சமாதானத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, ஆர்டிக்கலாவே வந்திருக்கு. அதை பார்க்கறக்கே ஆச்சரியமா இருக்கு. இவங்க வந்து பார்த்தா இந்த சவுதியும் ஆகட்டும் யுஏஇ ஆகட்டும் ஒரு பக்கம் ஈரானையும் இன்னொரு பக்கம் ஏமனையும் ஒதுக்குறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு அது வாய்ப்பு இல்லாம தான் இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சமாதானமா போன மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுல வந்து பாராட்ட வேண்டியது ஏமனை மட்டும்தான். அவங்க சாதிச்சு காட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். எவ்வளவோ வந்து சவுதியும் யுஏயும் முயற்சி பண்ணியும் எதுவுமே சமாளிக்க முடியாம தான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கான்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் எல்லா முயற்சி பண்ணி சமாளிக்க முடியாம தான் இப்ப சமாதானத்துக்கு போயிருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் ஓரம் கட்டினது இங்க ஏமன் தான். ஏமன் வந்து வலிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதை காமிச்சிருக்காங்க.
லெபனான் விஷயத்துல கூட அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கு முழு வெற்றி கிடைச்சு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இந்த காசா விஷயத்துல ஏமன் முழு வெற்றியை நிலைநாட்டியிருக்காங்க. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.